ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குறது மூணு ஏக்கரா மேட்டாங்காடுங்க. இதில் தண்ணி வசதியெல்லாம் பார்த்திங்கன்னா எதுவும் கிடையாது. இந்த பூமி தார் ரோடு மேலேயே அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமிக்கு இதுதான் வந்து குபேர மூலைங்க. இந்த குபேர மூலை மட்டும் கொஞ்சம் குழியாக இருக்குங்க. இந்த குபேர மூலைக்கு பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு ஒரு கரடை மாதிரி இருக்குங்க. இந்த கரடை வந்து நம்ம கொஞ்சம் நிறவனோம்னா இந்த குபேர மூலையை மட்டம் பண்ணிக்கலாங்க. இந்த பூமிக்கு ஒரு மண்பாதை வசதியும் அமைஞ்சிருக்குதுங்க. இது ஒரு இருபது அடி மண்பாதை ஒன்று தென்புறமாக இந்த பூமிக்கு அமைஞ்சிருக்குதுங்க. பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா இபி லைனெல்லாம் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமிக்கு தார் ரோடு பேஸ் அளவு பார்த்திங்கன்னா நானூற்றம்பது அடி தார் ரோடு பேஸ் அளவு வருங்க. இந்த பூமியோட சரிவு பார்த்திங்கன்னா வடசரிவு பூமியாக அமைஞ்சிருக்குதுங்க. இதுதான் வந்து தென்புறம் போகிற மண்பாதை வசதிங்க. இந்த பூமி கிழக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க, தார் ரோடு பேஸு. இந்த பூமியோட மண் பார்த்திங்கன்னா நல்ல செம்மண்ணாக அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமி ஒரு தோட்டம் அமைக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா சிறப்பான இடங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் ஏற்ற இடங்க. பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா இது பக்கத்து தோட்டங்க. இது பாருங்கள், மண் பாருங்கள், நல்ல சுத்தமான செம்மண்ணாக அமைஞ்சிருக்கு. இது பக்கத்தில் தென்னம்பிள்ளை வச்சு தோட்டம் பண்ணிக்கிறாங்க இப்போ தான். இதே மாதிரி இந்த பூமியிலையும் தோட்டம் பண்ணுறதுக்கு சிறப்பாக இருக்குங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் நம்பியூர் வட்டம், நம்பியூர்லேருந்து நாலு கிலோமீட்டர் தொலைவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமியோட விலை கேட்டிங்கன்னா ஏக்கர் நாற்பது லட்சம் ரூபா பார்ட்டி கேட்குறாருங்க. இது இறுதியான விலை கிடையாதுங்க, குறைச்சி பேசலாம். தேவைப்படுறவங்க நேரில் வந்து இந்த பூமி பாருங்கள். பிடிச்சிருந்தா பார்ட்டிக்கிட்ட நேரில் உட்காந்து விலை குறைச்சி பேசலாம். இந்த பூமிக்கு பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா எல்லாமே வீடுங்கள்லாம் அமைஞ்சிருக்குங்க. குடியிருக்கிறதுக்கும் ஏற்ற இடங்க.
மேலும் இந்த பூமியை பற்றி ஏதாவது தகவல் தேவைப்பட்டால் கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.